ரொம்ப நன்னா நன்னா பார்த்து சொன்னேன் சார். ரொம்ப ரொம்ப நன்றி. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது உங்கள்கிட்ட பேசினது.
சார் சொன்ன எல்லாமே எனக்கு 100% கரெக்டாக இருந்துச்சு. எனக்கு உடம்புல உள்ள பிரச்சனை, எனக்கு காலில் அந்த ஒரு வருஷத்துக்கு அடிபட்டது எல்லாம் கரெக்டாக சொன்னார்.
ரிஷபம் ராசிபலன் மார்ச் 3, 2025. இன்று ரிஷபம் ராசிக்காரர்களுக்கு குடும்பம், நிதி மற்றும் தனிப்பட்ட வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் நல்ல புரிதல் உருவாகும். நிதி சார்ந்த பிரச்சனைகள் குறையும். குறிப்பாக கடன் நிலைமை சற்று சரியாகும். சில மறைமுகமான விஷயங்களை புரிந்து கொள்வீர்கள். வாழ்க்கை துணையுடன் ஒத்துழைப்பாக நடந்தால் தினமும் மகிழ்ச்சியாக இருக்கும். செலவுகள் அதிகரிக்கக்கூடிய ஒரு நாள் என்பதால் கவனமாக இருக்க வேண்டும். 1. குழந்தைகள் பற்றிய புரிதல்கள் மேம்படும். குழந்தைகளின் கல்வி, ஆரோக்கியம் மற்றும் எதிர்கால திட்டங்களை பற்றிய உங்கள் புரிதல் மேம்படும். அவர்களுக்கான புதிய திட்டங்களை வகுப்பீர்கள். குழந்தைகளின் மனநிலையை புரிந்து கொண்டு அவர்களை ஊக்குவிக்கலாம். கல்வியில் முன்னேற்றம் செய்ய அவர்களுக்கு தேவையான ஆதரவை வழங்குங்கள். 2. கடன் சார்ந்த பிரச்சனைகள் குறையும். நீண்ட நாட்களாக இருந்த கடனாளியான நிலைமை ஓரளவு சரியாகும். பணம் செலுத்த வேண்டிய இடங்களில் சமநிலையை ஏற்படுத்த முடியும். கடன்களை குறைக்கும் திட்டங்களை மேற்கொள்வீர்கள். பணவரவு அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் சுமை குறையக்கூடும். 3. மறைமுகமான சில விஷயங்களை அறிவீர்கள். குற்றச்சாட்டு, அலசல் மற்றும் உங்கள் எதிர்காலத்தை பற்றிய மறைமுகமான தகவல்களை அறிந்து கொள்வீர்கள். சிலரின் உண்மையான எண்ணங்களை புரிந்து கொள்ளும் நிலை வரும். மறைத்து வைக்கப்பட்ட செய்திகள் வெளிப்படும். நீங்கள் எடுக்கும் முடிவுகள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். 4. கால்நடைகளிடம் கவனத்துடன் இருக்கவும். வீட்டில் கால்நடைகளை பராமரிக்கும் போது அவற்றின் உடல்நிலை குறித்து கவனம் செலுத்தவும். விவசாயம் மற்றும் கால்நடை வளர்ப்பில் ஈடுபட்டிருப்பவர்கள் இன்றைய தினம் சற்று கவனமாக இருக்கவும். திடீர் பிரச்சனைகள் ஏற்படும் வாய்ப்பு உள்ளதால் முன்பே பாதுகாப்பு நடவடிக்கைகளை எடுக்கவும். அவசர தேவைக்காக அவற்றுக்கான மருந்துகளை தயார் நிலையில் வைத்திருக்கலாம். 5. சிந்தனை போக்கில் சில மாற்றம் ஏற்படும். உங்கள் எண்ணங்கள் மற்றும் நம்பிக்கைகளில் மாற்றம் காணப்படும். புதிய யோசனைகளை அமல்படுத்த நினைப்பீர்கள். குற்ற உணர்வு, பழைய நினைவுகள் போன்றவை குறையும். உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தி தெளிவான முடிவுகளை எடுக்கலாம். 6. நினைத்த பணிகளை செய்து முடிப்பதில் அலைச்சல் ஏற்படும். நீங்கள் திட்டமிட்ட வேலைகளை முடிக்க சிரமப்படும் வாய்ப்பு உள்ளது. தொடர்ச்சியான தடை மற்றும் மன அழுத்தம் ஏற்படலாம். சமயோசிதமான திட்டமிடல் அவசியம். இரவு நேரத்திலும் வேலை செய்ய நேரிடக்கூடும். 7. வாழ்க்கை துணைவரிடம் அனுசரித்துச் செல்லவும். உங்கள் மன அழுத்தம் வாழ்க்கை துணையுடன் பகிர்ந்தால் அமைதி கிடைக்கும். சில கருத்து வேறுபாடுகள் வரலாம், ஆனால் பொறுமையாக நடந்து கொள்ளுங்கள். துணைவர் எடுத்த முடிவுகளை மதிக்க வேண்டும்.
மீள்பார்வை செய்து உரையாடினால் உறவுகளில் நெருக்கம் அதிகரிக்கும். 8. செலவு நிறைந்த நாள். அவசியமில்லாத செலவுகளை தவிர்ப்பது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்கும் முன் மீண்டும் பரிசீலிக்கவும். முடிந்தவரை சேமிப்பு மேற்கொள்ளவும். முடிவெடுக்கும் முன் நிதி சார்ந்த விஷயங்களை தெளிவாக கணக்கிடவும். அதிர்ஷ்ட தகவல்கள். அதிர்ஷ்ட திசை தெற்கு. அதிர்ஷ்ட எண் 7. அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை, புரிதல்கள் மேம்படும். குழந்தைகள் தொடர்பான விஷயங்களில் தெளிவு ஏற்படும். ரோகிணி, மாற்றமான நாள். சில விஷயங்களில் எதிர்பாராத மாற்றங்கள் ஏற்படும். மிருகசீரிஷம், அனுசரித்துச் செல்லவும். உறவினர்களுடன் ஒத்துழைத்தால் வாழ்க்கையில் அமைதி கிடைக்கும். இன்று செய்ய வேண்டியவை. குடும்ப உறுப்பினர்களுடன் நேரம் செலவிடுங்கள். பணம் செலவழிப்பதை கட்டுப்படுத்துங்கள். புதிதாக தகவல் தேடுங்கள். மறைமுக தகவல்களை அறிந்து கொள்ளுங்கள். தொழில், வியாபாரம் போன்றவற்றில் தெளிவான முடிவுகளை எடுங்கள். இன்று தவிர்க்க வேண்டியவை. மதியமில்லாத செலவுகளை செய்ய வேண்டாம். பணப்பிரச்சனைகளை அதிகமாக சிந்திக்க வேண்டாம்.